நாம பழத்தோட்டத்துக்கு போறோம். அங்க பல வகையான பழ மரங்கள் இருக்குது. அந்த மரத்துல பழங்களும் இருக்குது, காய்களும் இருக்குது. நாம நாமன்னு இல்லை, யாரா இருந்தாலும் எதை பறிச்சு சாப்பிடுவோம்? பழங்களை தான் பறிச்சு சாப்பிடுவோம். காய்களை பறிச்சு சாப்பிட மாட்டோம். ஏன்னா சில காய்கள் கசக்கும், சில காய்கள் புளிக்கும். பழ வர்க்கங்கள் கனி வர்க்கங்கள் தான் இனிப்பா இருக்கும். அதுதான் நமக்கு சாப்பிட உகந்ததா இருக்கும். அதனால நம்ம சாப்பிடுவோம். அந்த வகையில் நம்ம தெளிவா அறிவா யோசிப்போம். எல்லாரும் அப்படித்தான் இருப்போம். அதுல எந்த இதுவும் சந்தேகம் இல்லை. ஆனா அதே போல மனிதர்கள்ல பல வகையான மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த மனிதர்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பியல்புகள் இருக்கும். ஆனா மனிதர்களாகிய நாம பெரும்பாலானோர் என்ன பண்ணிடுறோம்? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை, குற்றங்களை, தவறுகளை, சரியில்லாத விஷயங்களை தான் நம்ம மிகைப்படுத்தி பேசுவோம். அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை நம்ம மறந்து கூட சொல்றது இல்லை, ஒரு சிலரை தவிர. இது எப்படி தெரியுமா இருக்குது? அந்த பழத்தோட்டத்துக்கு போயிட்டு பழங்களை இருக்க பழங்கள் இருக்கும்போது அந்த பழங்களை விட்டுட்டு காயை பறித்து சாப்பிட்றது எப்படி ஒரு அறியாமையோ மடமையோ, அது போலத்தான் மனிதர்களுக்குரிய நல்ல சிறப்பியல்புகளை விட்டுட்டு அவங்க கிட்ட இருக்கிற குற்றம் குறைகளை மட்டுமே ஆராய்ந்து அதை மட்டுமே பிரஸ்தாபிக்கிறது. இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லியிருப்பாரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.